அக்கா இந்த அளவு ப்ளவுஸ் எனக்கு கரெக்டாக இருக்குங்க்கா, இதே மாதிரி எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூ கஸ்டமர் நம்மள்ட்ட வந்தாங்க. நான் அந்த அளவு ப்ளவுஸை வாங்கி பார்த்துட்டு இது கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, என்னங்க அவங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க கரெக்டாக இல்லைன்னு சொல்கிறீங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டு நீங்கள் எது உண்மை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்கள், கழுத்தோட ஹைட் வந்து பத்தாமல் எவ்வளோ ஏத்தமாக இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அதே மாதிரி கீழே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து கேப்பாக இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக அப்படின்றதை நீங்களும் சொல்லுங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் எப்படி போடணுன்னே தெரியாது. ஃபுல்லாக வந்து ஒரு அஞ்சு கொக்கிங் ஃபுல்லாக மாட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்குலாம் நம்மளுக்கு வந்து எங்கெங்கே எந்த மாதிரி தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை நான் சொல்லி நான் கீழெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு அதே மாதிரி கழுத்தையும் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு இந்த ப்ளவுஸை நான் தச்சிருக்கேன். இந்த ரெண்டு ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸை நான் எப்படி கரெக்ஷன் பண்ணி தச்சேன் அப்படின்ற ஃபுல் வீடியோ நான் கீழே இருக்குது, மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்கள்கிட்ட கஸ்டமர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை இதே கஸ்டமருக்கு நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு எப்படி தச்சு கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் கீழே இருக்க லிங்கை டச் பண்ணி நான் எப்படி தச்சிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். Thank you.